ITK தன்னார்வலர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ITK 2.0 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து புதிதாக இன்று முதல் மையம் வந்து தொடங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாநிலத்திலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இருந்த மையங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளது. ஸோ அந்த மையங்கள்லேருந்து செலக்டடாக சில மையங்கள் மட்டும் நீங்கள் அந்த மைய அறிக்கை செய்த விதத்தினை பொறுத்து, உங்களுடைய மைய செயல்பாடுகளை பொறுத்து உங்களுக்கு சில மையங்களை மட்டும் அவங்க செலக்ட் பண்ணி ஒரு 5 கேட்டகரி வைஸ் வந்து அதில் வந்து ஏதாவது ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய மையங்களை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுடைய மையம் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் இன்று முதல் இந்த ITK மையத்தினை வந்து தொடங்கலாம். எப்பவும் போல் நம்ம ஆன்லைனில் வந்து அட்டண்டன்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை ஆன்லைனில் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் மேனுவலாக அட்டண்டன்ஸை வந்து நீங்கள் வந்து என்னென்னா பதிவு செய்து உங்களுடைய பொறுப்பாசிரியரிடம் அந்த தகவலை வந்து தெரிவிக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அப்போ ITK 2.0 இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் இன்று முதல் மையத்தினை தொடர்ந்து நடத்த கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.